100% வாக்களிப்போம் என்ற இலக்கினை நோக்கி வாக்காளர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் பொருட்டு பேருந்து நிலையம் அருகே ராட்சத பலூனை பறக்கவிட்ட மாவட்ட தேர்தல் அலுவலர். சிவகங்கை மாவட்டம் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024ஐ முன்னிட்டு 100% வாக்களிப்போம் என்ற இலக்கினை நோக்கி வாக்காளர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் பொருட்டு வாக்காளர்கள் எளிதில் பார்த்து அறிந்து கொள்ளும் வகையில் விழிப்புணர்வு வாசகங்கள் ஒட்டப்பட்டுள்ள விழிப்புணர்வு ராட்சத பலூனை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஷா அஜித் அவர்களால் சிவகங்கை பேருந்து நிலையம் அருகே பறக்கவிடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் விஜயகுமார், மாவட்ட உணவு பாதுகாப்பு அலுவலர் பிரபாவதி, மாவட்ட வழங்கல் அலுவலரின் நேர்முக உதவியாளர் மங்கையர் திலகம், இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மேலாளர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அதை எடுத்துரு, அதை எடுத்துரு, அதை எடுத்துரு.